Hi friends, welcome to G D Law Studies. இன்றைக்கி வீடியோவில் ரெண்டல் அக்ரிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, லீஸ் அக்ரிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, லெவன் மந்த்ஸ் போகிறதுக்கான காரணத்தை தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் rental agreement போகிறதுக்கான ப்ரொசீஜர் என்னென்ன, யார் யாருக்கு அக்ரிமெண்ட் போட்டு தருவாங்க, ப்ளஸ் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னென்னு சொல்லிட்டு வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருக்கேன். வீடியோவை பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாத Tamil and English agreement rental அக்ரிமெண்ட்டோடைய draft ready பண்ணி வேர்ட் ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டல் அக்ரிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, லீஸ் அக்ரிமெண்ட்டாக இருந்தாலும் சரி, எதற்காக லெவன் மந்த்ஸ் போடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒன் இயர்க்குள்ளே ஒரு ரெண்டல் அக்ரிமெண்ட்டோ இல்லை லீஸ் அக்ரிமெண்ட்டோ போட்டாக்கா அதை வந்து ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி ரிஜிஸ்டர் பண்ணலைன்னா அதுக்கான stamp duty சார்ஜஸும் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுன்றதுக்காக நிறைய ஹவுஸ் ஓனர்ஸ் வந்து இந்த லெவன் மந்த்ஸு வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. இதனால் யாருக்கு பெனிஃபிட்டு? tenant க்கு பெனிஃபிட்டா, landlord ஸ்க்கு பெனிஃபிட்டான்னு பார்த்தா landlord ஸ்க்கு தான் பெனிஃபிட்டு. ஏன்னா வந்து அவங்க இந்த ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்னா அதற்கான stamp duty சார்ஜஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாத இதற்கான டேக்ஸும் அவங்க பே பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ நிறைய landlords எல்லாருமே வந்து இது வந்து அவாய்ட் பண்ணிடுறாங்க. லெவன் மந்த்ஸ் மட்டும் மென்ஷன் பண்ணி அக்ரிமெண்ட் போடுறாங்க. ஆனால் வந்து டுவெல் மந்த்ஸ் மென்ஷன் பண்ணி போடலாம். இதை வந்து ப்ராப்பராக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் ஃப்யூச்சரில் வர சட்ட சிக்கல் எல்லாத்தையும் சரி செய்கிறதுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Keep supporting.